ஜியும் எச்சிடாதீங்க அவங்க வச்சுதான் நான் பிளான் பண்ணிருக்கேன் போகும்போது கவனிச்சுட்டு போறேன் மூஞ்சி போக கிட்டே பாரு தீ குளிக்கிறது அவங்களுக்கு இல்ல உனக்கு

நீளமான இரும்பு கம்பி எடுத்து நெருப்புல பழுக்க காய்ச்சி குழந்தையை குப்புற படுக்க வச்சு அது முதுகுல நீளமா சூடு போடுவாங்க பெத்த தாய் தகப்பனுக்கும் குழந்தைக்கு இருக்கிற உறவு பாசம் பந்தம் எல்லாம் அருந்து போச்சுங்கிறதுக்கு அடையாளமா இந்த நீள கோடு அவ்வளவுதான் இந்த பைசி காத்தணும் குழந்தை அவ்வளவு சூடு தாங்குமா சார் தாங்குமோ தாங்காதோ இது ஒரு சம்பிரதாயம் இல்லைன்னா சத்து எடுக்கிறது முறைப்படி செல்லாது இப்படி ஒரு காட்டு நாடு திறமான பழக்கத்தில் கேள்விப்பட்டதை கேரளாவில் குழந்தைய கேட்டா கூட சொல்லும் தத்து கொடுக்க தாயோ தவப்பனோ இல்லன்னா குழந்தை முதுகுல கூடு போட்டு தத்து எடுத்துக்கிறது தான் முறை கூட குழந்தை ஒளி செஞ்சிடாதீங்க தத்து கொடுக்க அப்ப வேணும் நான் இருக்கேன் யாவோ யாரு வேணாலும் குழந்தைய தத்து கொடுக்க முடியாதுப்பா ஒண்ணு பெட்ட தவப்பனா இருக்கணும் இல்ல தாயா இருக்கணும் இந்த குழந்தைக்கு ரெண்டு பேர் இல்லாத போது சூடு போட்டுதான் எடுத்துக்கணும் அந்த குழந்தைக்கு தாப்பு நான் நான் தான் இந்த குழந்தைக்கு நீ தகப்பன என்னப்பா புதுசா கதை விடுற சத்தியமா சொல்றேன் அது ஏன் எனக்கு என் மனைவி தானதுக்கு அப்புறம் குழந்தை வழக்கு வழி இல்லாம அவதான் ஆசம்பத்தில் கொண்டு போய் தினமா அந்த குழந்தை நீங்க தத்தெடுத்துட்டீங்க ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல என் கடந்த காலத்தை பத்தி நான் யார்ட்டி சொல்ல விரும்புறேன் இருக்கா இப்ப சொன்ன என்ன இருந்தாலும் அது ஏறத்த சார் சம்பிரதாய சடங்குன்னு சொல்லி எனக்குமே இல்லாம அந்த குழந்தை சூடு கூடுபோற என்னால தாங்க முடியல அதனாலதான் சொல்லுங்க எதுக்காக மனைவி டைவர்ஸ் பண்ண அது ஒரு வெக்கக்கடான விஷயம் லட்சக்கணக்கான பேர் ஒரு பத்திரிகைக்கு நிர்வாகமா போச்சு கொடுத்தா ஏன் அப்படி செஞ்ச உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த தங்கத்தை காப்பாத்தணுக்காக நான் ஒரு காரணம் சொன்னா அதை என்னால ஏற்றுக்க முடியல ஒரு மனைவி செஞ்சது மன்னிக்க முடியாத குற்றம் நீ நினைக்கிறிய நிச்சயமா என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற பெண்கள் குணம் முடிச்ச ஒரு பெரிய முனிச்சர் என் மனைவியை பத்தி கடவுள் உங்களுக்கு என் மனசு உயர்ந்த இடத்துல இதுக்கு மேல பாக்கிறேன் இப்படிப்பட்ட அதிகமான வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் என்ன சார் வந்தது பூதாரி பொறுப்பு என் மனைவிக்கு நோயாளி தங்க உன் மனைவிக்கு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கா மேடல் ஆடினா என் மனைவி மாடலாளினா உன் மனைவி ரெண்டு பேரும் அவனை சந்திச்சோம் மனைவியை ஏத்துக்கிட்டோம் இன்னைக்கும் என் மனைவி என் கூட சந்தோஷமா இருக்கு ஆனா நீ உன் மனைவியும் குழந்தையும் வீட்டை விட்டு துரத்திட்ட அவங்க நல்லோட நிக்க நிக்க வச்சுட்ட அவங்க வாழ்க்கையை நரகமாக்கிட்ட இதுக்கெல்லாம் நீ சொல்ற காரணம் அவ பத்திரிகைக்கு போஸ்ட் கொடுத்ததுதான் குற்றங்கள் எல்லாமே தண்டிக்கப்பட வேண்டியதான் ஆனா செய்யப்படுற சூழ்நிலையை பொறுத்து சில குற்றங்கள் மன்னிக்கப்படணும் அதை விட்டுட்டு உன் மனைவி குழந்தையை விரட்டிட்டே அது என்ன நியாயம் கல்யாணத்துக்கு முந்தி உங்க மனைவி எப்படி வாழ்ந்தாங்க உங்ககிட்ட சொல்லிட்டாங்க சார் ஆனா என் மனைவி அந்த விஷயத்தை எங்கிட்ட மறுத்து ஓஹோ அப்ப அவ போஸ்ட் கொடுத்தது தப்பு இல்ல உங்ககிட்ட உண்மையை மறைச்சதுதான் தப்பு இப்ப நீ ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கியே அது மட்டும் சரியா நானா மறைச்சனா என்ன சார் சொல்றீங்க என் தங்கச்சியை காதலிச்சிருக்க அவளை கல்யாணம் செய்துக்குதான் சொல்றேன் ஆனா நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவனும் உனக்கு ஒரு குழந்தை இருக்கணும் அவர்கிட்ட சொல்லலையே இது மட்டும் மறைச்சது இல்லையா அவர்கிட்ட

சரியான முடிவு தெரியும் அவ முடிவு எதுவா இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு நீதான் மனைவி சொல்றாரு கீதா நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாளாவது மறுபடியும் புருஷன் மனைவியா சேர்ந்து வாழறத பார்த்தப்புறம்தான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க நான் பட்ட பாட்டையும் நடத்தின நாடகத்தையும் அவங்க கிட்ட சொல்ல போறேன் என்னங்க என்ன அந்த ரவி விஷயமா என்ன செய்ய போறீங்க கீதா போற காரியம் வெற்றி அடைச்சிட்டா நிச்சயமா தியாக அவளை மனைவியை எடுத்துக்குவான் அதுக்கப்புறம் அந்த ரவி பெயர் கூப்பிட்டு இந்த ஆடா நீ கேட்ட ஏழு லட்சம்னு செருப்பால ஏழு அடி அடிக்கடி அவர் ரொம்ப பயங்கரமான நம்ம பயப்படுத்தி பணம் வரைக்கிறதுக்கு வழி வழிதா பார்க்கிறான் அதுக்கு மட்டும் ஒரு வழி பிறந்துட்டா அப்புறம் அதனால என்ன செய்யும் நடுவு ரோட்ல பிறந்த மேரியா நிக்கிற பைத்திய எந்த கோலத்துல நிக்கிறோம்னு எப்படி உணர முடியாதோ அதே மாதிரி மனநிலையில நான் பிறந்த குற்றங்கள் எல்லாமே தண்டிக்கப்பட வேண்டியதுதான் ஆனா செய்யப்பட்ட tộiளை பொறுத்து சில குற்றங்கள் மன்னிக்கப்படணும் அதை விட்டுட்டு உன் மனைவி குழந்தையை நிரதிட்டீயே அது என்ன நியாயம் பொறுப்படை போலா எங்க எங்க அண்ணனுக்கு தெரியாம வீட்டை விட்டு வந்துட்டே வாளனா உன்கூட தான் வாளனனு முடிவு பண்ணிட்டேன் எனக்கு சொந்தமான நகை பேங்க்ல என் பேர்ல இருக்கிற பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன் பொறுப்பட கை இப்பவே எங்கேயாவது நீ எடுத்து முடிவு சரியில்லை நீ நம்பி வந்திருக்கிறவ கடைசி வரைக்கும் உன்ன வச்சு காப்பாத்துவான் எந்த மனுச்சியும் சொந்த பொண்டாட்டி ஒரு சின்ன தப்பு பண்ணாங்கிறதுக்காக பெத்த குழந்தையோட நடத்தவரை விட்டுட்டு வந்தவன் நாளைக்கு நீ ஒரு தப்பு பண்ணாங்கிறதுக்காக உன்னையும் நடத்துறவரை நிறுத்த மாட்டான் என்ன மனுச்சியும் நான் பெத்த குழந்தைய அனாதாசனத்தை வளர விட்டுட்டு கொண்டாட்டிய பத்து பாத்திரம் தேக்கி விட்டுட்டு உன்ன கல்யாணம் துணிஞ்சவன் நாளைக்கு புதுசா இன்னொத்தி கிடைச்சா உன்ன மட்டும் ஏமாத்த மாட்டான் என்ன மனுச்சியும் என் குணங்களை நானே விருக்கிறேன் என்ன நானே நம்பாத போது நீ என்ன நம்பி உன் வாழ்க்கையை நாசமா நான் சந்திச்ச மனிதர்களே ரொம்ப உயர்வானவர் உங்க அண்ணன் தான் அவர் வாழ்ற வாழ்க்கை என் கண்ண திறந்துடுச்சு அவரோட விருப்பம் மரமா ரவியோட நீ வாழ்கிறதா அவங்கிட்ட சில கெட்டங்கள் இருக்கலாம் ஆனா நீ கொஞ்சம் முயற்சி பண்ணா அவனை திருத்தி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமைச்சுக்க முடியும் ரொம்ப ரவி அட்வை சந்தோஷமா வாழ வைக்கணும்ங்கிறது ஒவ்வொரு கடவுளோட கடமை உங்கிட்ட இருக்கிற மாத்திக்கிட்டு சந்திராவது நான் எதுக்கு வர போறேன் என் மச்சான் நீ எங்க தியாகிட்டு அவசரப்பட்டு உலகிட போறியோன்னு பத்திரமா பாதுகாப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொன்னாரு புறப்படுங்க என்ன பண்ண போறீங்க நான் செஞ்ச பாவங்களுக்கு பரிகாரம் தேட போறேன் என் மனைவி செஞ்ச கண்ணீரை இப்ப நானே துடைக்க போறேன் என்னால் அவப்பட்ட வேதனையில் இருந்து விடுதலை கொடுக்க போறேன் என்ன பிரிஞ்சு பட்ட துன்பத்துக்கு பிராக சித்தமா ஆகிய முழுக்க அவளோட பிரியாக இருக்க போறேன் பெருந்தன்மையான மனசு வா வா பாப்பா இது வீட்டுக்கு போன வழி இல்லையா வேற வழியே தெரியுது கரெக்டான ரூட்ட நான் கூப்பிட்டு போனேன் என் மச்சாங்கிட்ட ஒப்படைக்கணும் என் மச்சா உன் புருஷன் ஒப்படைப்பாரு அப்புறம் என் ஏழு லட்சம் நீ என்ன சொல்ற பணம் என் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும்

வழக்கமா என்கிட்ட பணம் வாங்க வருவா இன்னைக்கு நான் உங்களுக்கு ஜீவனம்சம் தரப்போறது இல்லை வாக்கு மறுபடியும் பண்ண போறேன் நிறைய தலைவல்லாம் இருக்கும் சம்பளத்தை தரேன் வாங்கிட்டு ரவி போறேன் தியாகம் பொண்டாட்டி கீதாவை நான் கருத்திட்டே வந்தேன்

அப்பா? என் மனைவிக்கு நான் செஞ்ச கொடுமையெல்லாம் சுட்டிக்காட்டி என்ன திருத்தல நல்லவரும் தான் இதுவரைக்கும் நான் உங்களை நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு இப்பதான் உங்க வாயால் அதை நீங்க சொல்லல இப்ப உங்க மச்சன ரவி சொல்லிட்டான் ரவி சொல்லா எங்க இருக்கான் செங்கல்பட்டு பக்கத்துக்கு உங்க இருந்து இப்பதான் போன் ஐயோ என்ன பார்க்க வந்த அவளை என் மனைவின்னு தெரியாம அவன் கூட அனுப்பி வச்சுட்டேன் இப்ப கருத்துக்கு வச்சிருக்கான் ஏழு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாதான் அவளை விடுவிப்பானா போலீஸ்க்கு போன் பண்ணாலும் வேற ஏதாவது போய்ச்சி இருக்காலும் அவளை கொண்டுடுவானா சார் எப்படியாவது என் மனைவி காப்பாத்தியா பணத்தை பத்தி கவலை இல்ல அப்படிக்கும்டாது கொஞ்சம் வர உங்களை நான் என்னைக்குமே அளவுக்கு மீறி குடிக்க விட்டது கிடையாது இன்னைக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம் 嗯。Mm.

ஆனா ஒரு அற்ப சவலம் இந்த பத்திரிகைக்கு நீ போஸ்ட் கொடுத்திய அந்த குளத்துல ஒரே நிமிஷம் நான் பாத்துடுறேன் அப்புறம் பார்த்த உடனே நீ போயிடலாம் ஏதா மத்தாலும் என்ன யோசிக்கிற yeah போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சார் செங்கல்பட்டு பக்கத்துல ஜெய்சிஎன் பார்ஸ் சமூக பாதிகளை பிடிச்சி வச்சிருக்கோம் சந்திரா Ha ha ha.